Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 8வது அதிகாரம் 3வது வசனம். நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தமது குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்தினாலே பாவங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ஆமேன். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் செய்த பாவத்திற்கு பரிகாரத்தை நாம் செய்ய முடியாது என்பதை அறிந்த தேவன் நமக்கான பரிகாரத்தை தேவனே செய்திருக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நம்முடைய பாவங்களுக்கான பரிகாரத்தை அவர் செய்திருக்கிறபடியால் பாவம் நம்மளை மேற்கொள்ள முடியாது. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.